வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வேளன். இன்று சந்திரனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலே மகம் நட்சத்திரத்தில் இரவு 10 மணி வரையும் அதன் பிறகு பூரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது பிரதமை திதி இரவு 8 மணி வரையும் அதன் பிறகு துவிதியை பிறக்கின்றது. இன்று வியாழக்கிழமை என்பதினால் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி அத்தரி மகரிஷி. இனி உங்களுடைய ராசிக்குரிய பலனை காணலாம். மேஷராசியை பொறுத்தவரை ராசியாதி 3இலும் 11ஆம் இடத்தில் சனி புதன் சூரியனும் 2இலே குரு பரிவர்த்தனையாக சுக்கிரனோடும் இருப்பது சிறப்பானது. இன்றைய நாள் சந்திரனும் உங்கள் ராசிக்கு 5இலே பலமாக இருக்கின்றார். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றியே அதிகம். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செயல்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உத்தியோகம் உற்சாகமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். குரு வழிபாடை செய்யுங்கள். இன்றைய நாள் மேலும் யோகம் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், நண்பர்களால் நல்ல ஒரு ஆதரவு மற்றும் இன்றைய நாள் நல்ல ஒரு உறவு. எனவே இன்றைய நாள் மேஷத்துக்கு மேன்மை நன்மை. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்று வேலைக்கிழமை என்றாலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருப்பது நன்மைதான். மேலும் 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி இருக்கின்றார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு வெற்றி உங்கள் பக்கமே. தொழில் வியாபாரம் 10ஆம் இடம் பலம் பெறுவதனால் லாபம் கொண்ட தினம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, குரு வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சூரியன் திக்பலத்தோடு இருப்பதனால் குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்தாலும் இரண்டிலே செவ்வாய் வக்ரமாக இருந்தால் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு மேன்மை கொண்ட தினம், வெற்றியான நாள். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் 3இலே சிறப்பாக இருப்பதும், ராசியாதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு 9இலே யோகாதிபதியான சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதும், குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பது யோகம். ராசியிலே செவ்வாய் வக்ரமாக இருக்கிற அவசரப்படாதீர்கள் என்ற எந்த ஒரு விஷயத்திலும். மற்றபடி தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. பொறுத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதனால் புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள். இருந்தாலும் பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். குரு உங்களுக்கு 12இலே விரயத்தில் இருப்பதனால் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். கேது ஓடி நட்சத்திரமான மகம் இருப்பதனால் எந்த ஒரு மற்ற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தாதீர்கள். உங்கள் வேலையிலே முழு கவனம், அவற்றினால் உங்களுக்கு நன்மைதான். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்கள் முயற்சியிலே உங்கள் முழுமையான கவனத்தை வைப்பது நல்லது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை கவனம் அதிகமாக தேவைப்படுகின்றது. மற்றபடி மேன்மையே.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு 2இல் இருக்கின்றார். அதே சமயத்தில் அட்டமத்தில் சனி, சூரியன், புதன் இருக்கின்றார்கள். மறைந்த புதன் நிறைந்ததனால் சூரியன் சனி 8இல் இருப்பது சிறப்பல்ல. ஆகையால் சனி சூரியன் உங்கள் புதன் சந்திரன் சனி மற்றும் சூரியன் சந்திரனை பார்க்கிறார்கள். மனதிலே இன்றைய நாள் ஒரு அழுத்தம் இருக்கும். எந்த ஒரு செயலிலும் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருப்பீர்கள். ஆகையால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை குருவுடைய கிழமை, குரு உங்களுக்கு லாபத்தில் இருக்கின்றார். ஆகையால் லாபம் கொண்ட தினமே. மற்றவரை நம்பாமல் நீங்களே எந்த ஒரு முயற்சியும் எடுங்கள். கவனத்தில் சிதறல்கள் விட்டால் சில சர்ச்சைகளை சந்திப்பீர்கள். ஆனாலும் இன்றைய நாள் லாபம் கொண்ட தினம். சந்திரன் சனியால் பார்க்கப்படுவதனால் தான் கவனம் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். தேவையில்லாமல் மற்றவர்களுக்காக பரிந்து பேசாதீர்கள். மற்றபடி உயரதிகாரிகள் 8இல் சூரியன் இருப்பதனால் தேவையில்லாமல் உங்களை சீண்டுவார்கள். ஆனாலும் குருவுடைய கிழமை என்பதனால் காலையிலே குருவை நினையுங்கள். குரு காயத்ரி மந்திரத்தை கேட்டுவிட்டு செல்லுங்கள், நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் கடகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் கவனம் தேவை. சிம்மத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ராசியிலே சந்திரன் இருப்பதும் மகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஜென்ம நட்சத்திரம், அதன் பிறகு பூரம். சூரியனும் சந்திரனும் ஒருவரை பார்த்துக்கொள்வது ஒரு நன்மைதான் இன்றைய நாள். மேலும் வியாழக்கிழமை எப்போதும் உங்களுக்கு நன்மை. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நன்மையானது. லாபத்தில் செவ்வாய், இவையெல்லாம் நன்மையாக கொடுக்கிறது. பொதுவாக வியாழக்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. எனவே தொழில் வியாபாரம் லாபமான நாளாக இன்றைய நாள் அமையும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்களும் கவனம் வேண்டும். மற்றபடி மேன்மையான உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மையாகவே இருக்கும். மொத்தத்தில் சிம்மத்துக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். கன்னிராசியை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். 6ஆம் இடத்தில் மிக அற்புதமாக சூரியன் புதன் சனி இருப்பதும் உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை, குரு ராசியை பார்ப்பதும் யோகம். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையும் யோகமும் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை பெறும். பெரிய அளவில் உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் மற்றவர்களுக்கு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குறிப்பாக உயரதிகாரிகள். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கான நாள். யோகம் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி. மொத்தத்தில் கன்னிராசியை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். நன்மை உங்கள் பக்கமே. துலாம் ராசியை பொறுத்தவரை சந்திரன் லாபத்தில் இருப்பதும் 5ஆம் இடத்தில் சனி மற்றும் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை இருக்கின்றது சிறப்பு. இன்றைய நாள் குருவோடைய கிழமை, கொஞ்சம் கவனம் வேண்டும். அதே சமயத்தில் தொழில் வியாபாரத்தில் சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் லாபகரமாக இருக்கும். பெரிய முதலீடு செய்யும்போது கவனம் கொள்ளுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை செயல்கள் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் மனம் தெளிவாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி யோகம் இருக்கின்ற குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு இருக்கும். இன்றைய நாள் மற்ற ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். ஆனால் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை மேன்மையான நாளே உங்களுக்கு இன்றைய நாள்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை சந்திரன் 10லே மிக அற்புதமாக அமர்ந்திருப்பதும், குரு உங்களுக்கு ராசியை பார்ப்பதும், குரு சந்திரன் கேந்திரத்தில் இருக்கின்ற கஜகேசரி யோகம் சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை குருவோடைய கிழமை ஆகல் உங்களுக்கு நன்மையான நாள். தொழில் வியாபாரம் லாபம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சுக்கிரன் குரு பரிவர்த்தனை உங்களுக்கு எல்லாவற்றையும் இன்று நன்மையை கொடுக்கக்கூடிய தினம். எனவே விருச்சிக ராசிக்கு யோகம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்குரிய கிழமை ஆகையால் இன்றைய நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மூன்றாம் இடத்திலே சனி, சூரியன், புதன் யோகத்தை கொடுக்கிறார்கள். ஒன்பதிலே சந்திரன் இருப்பதும் பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் தெளிவாக எந்த ஒரு முடிவுகளும் தைரியமாக எடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் லாபம் கொண்ட தினம். இன்றைய நாளை பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, குரு சந்திரன் ஒன்று கேந்திரத்தில் இருக்கின்ற கஜகேசரி யோகம் நன்மையை கொடுக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்த தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பான நாள், மேன்மை கொண்ட தினம் இன்றைய தினம். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம், கவனம் வேண்டும். எந்த ஒரு முயற்சியிலும் பொறுமை காட்டுங்கள். பொதுவாக சந்திராஷ்டமத்தில் எந்த ஒரு பெரிய முதலை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை ஏழரையால் பாதிப்பிலே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தை தரும். எனவே தொழில் வியாபாரம் லாபமான நாள்தான். ஆனால் பெரிய முதலீடுகளை இன்றைய நாள் முற்றிலும் தவிருங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலும் ஒரு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். இருப்பினும் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார். ஆறிலே செவ்வாய் வெற்றியை தான் கொடுக்கும். இருந்தாலும் மற்ற ஒரு விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் சிறிது கவனம் வேண்டும். மற்றபடி மேன்மையே உங்கள் பக்கம். கும்பராசியை பொறுத்தவரை சந்திரன் ஏழில் இருப்பது சிறப்பு. ராசியிலே சனி, சூரியன், புதன் உங்களுக்கு ஜென்மசனியால் பாதிப்பு இல்லை. இரண்டிலே சுக்கிரன் நன்மையானது. ஆகல் இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மை, மேன்மை, வெற்றி இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சியில் ஈடுபடுகின்ற போது வெற்றி இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு காரிய முயற்சியிலும் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாளை பொறுத்த கும்பராசிக்கு நன்மையான நாள். மனம் தெளிவாக இருக்கும். முயற்சியிலே தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். மொத்தத்தில் கும்பராசிக்கு இன்றைய நாள் எந்த ஒரு முடிவும் சாதகமாக அமையும். மீனராசியை பொறுத்தவர் ஆறாம் இடத்தில் சந்திரன் யோகமாக அமர்ந்திருக்கின்றார். குரு சுக்கிர பரிவர்த்தனையும் சிறப்பு. உங்கள் ராசிக்குரிய கிழமை குருவுடைய கிழமை. ஆகையால் இன்றைய நாள் முழுவதும் பலம். ஏழரை நடந்து கொண்டிருப்பது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்கள் ஆஞ்சநேயர் வணங்குவது நல்லது. வியாழக்கிழமை என்பதனால் மொத்தத்தில் தொழில் வியாபாரம் இன்றைய நாளை பொறுத்தவரை லாபமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் நன்மையாக இருக்கும். பெரிய முதலில் எச்சரிக்கை வேண்டும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏனென்றால் கேதுவோடை நட்சத்திரம் நடைபெறும் பெரிய முறையில் கொஞ்சம் கவனம் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மையானால் உயர் அதிகாரி சொல்வதை மட்டும் முழுமையான கவனமாக அதை கேளுங்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் மீனத்துக்கு நன்றாகவே இருக்கிறது. ஆகையால் மீனராசியை பொறுத்தவரை வியாழக்கிழமை என்பதனால் குருவாரம் என்பதனால் நன்மை கொண்ட தினம் இன்றைய தினம். இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.